நான் சீமான் அவர்களே, நீங்கள் திருந்தவே மாட்டீங்களா? நீங்கள் எத்தனை முறை உங்களுக்கு சொல்கிறோம், அந்த வார்த்தைலாம் பேசக்கூடாது, தேவையில்லாத வார்த்தைலாம் பேசக்கூடாது, வாய்க்கொழுப்பு வேணாம்னு சொல்லி பேச பேசி இருப்பீங்களா? கேட்டை பார்த்தாலும் வந்து எங்கள் முப்பாட்டன் பேசினார், அவர் பேசியிருக்காரு, இவர் பேசியிருக்காரு, அந்த வார்த்தைலாம் பயன்படுத்தியிருக்காருன்னு. ஐயா சீமான் அவர்களே, கற்காலத்தில் வந்து ஆதி மனுஷன் பேச ஆரம்பிச்சதுலேருந்து ஆயிரம் விஷயம் இருக்கும், ஆயிரம் வார்த்தைகள் இருக்கும். சில தேவையில்லாத வார்த்தைலாம் இருந்துச்சு, தேவையில்லாத செயலாம் இருந்தது. மனுஷன் வந்து பரிணாமப்பட்ட பிறகு நன்னடத்தை, மனுஷத்தன்மை இதெல்லாம் வரணும் இல்லையா? ஆழம் வளரணும், அறிவு வளரணும். அப்படி அறிவு வளரும் போது என்ன ஆச்சுன்னா வந்து இந்த மாதிரி வார்த்தைகள், சில வார்த்தைகள் பேசக்கூடாது, இந்த மாதிரிலாம் வார்த்தை செயலாம் செயல்படக்கூடாதுன்னு சொல்லி ஒரு நெறி அமைச்சு தான் வந்து பெரியவங்க செஞ்சுருக்காங்க. சரியா? அதில் பல தவறுகள் இருக்கலாம். அந்த தவறுகள் வந்து ஒரு நாள் சீர்தூக்கி சீர் செய்து தான் வந்து இன்றைக்கி மனுஷன் வந்து தற்காலத்தில், கற்காலத்தில் இல்லை தற்காலத்தில் வாழ்ந்துருக்கான். அப்படி பார்க்க போனால் நீங்கள் வந்து க கற்காலத்தில் வந்து மனுஷன் அம்மனமாக இருந்தான், நீங்கள் இருப்பீங்களா? கற்காலம் எதுக்கு? தற்காலம் வச்சுங்க. நீங்கள் சின்ன குழந்தை இருக்கும்போது அம்மனமாக இருந்தீங்க, கீக்கணி மீன் நாடி சுற்றி இருந்தீங்க. அப்போ சீமான் தான், இப்போ சீமான் தான், அப்போ சாமான் தான், இப்போ சாமான் தான். இருங்களா பார்க்கலாம். அந்த மாதிரி முடியுமா உங்களால்? எப்போ பார்த்தாலும் அதே மாதிரி பேசிக்கிறீங்க. நீங்கள் வந்து நடிக்கிறீங்க போல இருக்குது. பைத்தியம் மாதிரிலாம் பேச வந்து நம்ம பைத்தியம் மாதிரி வெளியே விட்டுருவாங்க, கேஸ்லாம் போட மாட்டோம், அப்படிலாம் கிடையாது. அப்பட்டமாக தெரியுது, நீங்கள் மனநிலையே கிடையாது. சில பேர் பிடிக்காத சொல்லலாம், நீங்கள் மனநிலை சொல்லி மனநிலையும் கிடையாது. நீங்கள் நடிக்கிறீங்க. பைத்தியம் மாதிரி நடிச்சா வந்து இப்படிலாம் பேசினே இந்த பைத்தியம் மாதிரி பேசியிருந்தா நம்மளை கேஸ் போட மாட்டாங்க. ஒருவேளை கேஸ் போட்டால் அதை வச்சு நம்ம ஏதாவது ஆகின்னு சொல்லி நீங்கள் பெரிய ஆளுங்கன்னு பார்க்குறீங்க. அதெல்லாம் சத்தியமாக முடியாது. நீங்கள் ஒன்றும் அரசாங்கத்தை ஏமாற்றலாம், மக்களை ஏமாற்ற முடியாது. நாளை மக்கள்கிட்ட வந்து அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிற்பீங்க. கொஞ்சமாக புரிஞ்சுங்க சீமானவர்களே. இப்போ எப்போ பார்த்தாலும் நான் தான் அப்படி தான் இருந்தாங்க, இப்படி தான் இருந்தாங்க, அப்படி பேசுறாங்க, இப்படி பேசுறாங்க. எவனை பார்த்தா எங்கள் ஐயன், எங்கள் தாத்தன், எங்கள் பாட்டன் தெரியுமா உங்களுக்கு? ஆமாம், நீங்களே பேசி போகிறீங்க, நம்ம நம்மளும் ஜாலியாக கேட்குறோம், கேட்டுருந்தா பேசின்னு இருக்கீங்க ஏதாவது ஒன்று. ஏன் ஐந்து வருஷமாக உங்களுக்கு தெரியலையா? பாஜக ஆட்சி அமைக்கும் போது அதிமுக ஆட்சி அமைக்கலாம் தெரியாது உங்களுக்கு. பள்ளம் இருந்தது, சவக்குழியாக இருந்ததெல்லாம் அப்போ சொல்ல வேண்டியதானே? உங்களுக்கு ஒரே நோக்கம் வந்து திராவிடத்தை அழிக்கணும், அவ்வளோதான் விஷயம். திராவிட மண்ணில் வாழ்வீங்க, இங்கே சாப்பிடுவீங்க, இங்கே பேழ்வீங்க, நீங்கள் எல்லாம் பண்ணுவீங்க. எப்போ பார்த்தா தமிழர் பிரச்சனை பேசுறீங்களா? போங்களேன் இலங்கைக்கு, இப்போ எங்கள் தீர்த்துருங்க பார்க்கலாம். இங்கே எதிரில் இருக்க தமிழை, உங்கள் பக்கத்தில் இருக்க தமிழை, எதிர் வீட்டில் தமிழை, அவருடைய பசியை உங்களை ஒரு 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 நாள் நீங்கள் ஆற்றிருப்பீங்களா? பசியை கிடையாது. இல்லை ஒரு தமிழோட நீங்கள் ஒரு கடன் அனுப்பிச்சிருப்பீங்களா? அந்த மண்ணாங்கண்ணியும் கிடையாது. உங்களை நம்பியிருக்காங்களே தம்பிங்க தும்பிங்கெல்லாம், அங்கே எத்தனை பேருடைய கடன் நீங்கள் தீர்த்துட்டீங்க? எத்தனுடைய வீட்டுக்கு நீங்கள் ப படி எடுக்கிறீங்க, பசி ஆக்குறீங்க சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுக்காக உயிர் விட்டு பசங்க சுற்றினுக்கிறாங்க. சும்மா பேசி எல்லாரையும் வந்து அந்த பாம்பாட்டி மாதிரி மகுடி ஊதி அவங்க மயக்கிற மாதிரி மயக்கிக்கிறீங்க, அந்த பசங்களை கெடுத்துங்கிறீங்க.
உங்கள் அறிவு இருக்குல்ல, ஆண்டவன் ஆறு அறிவு உங்களுக்கு கொடுத்துருக்கான், அதை பயன்படுத்துங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம், நீங்கள் கட்சி நடத்துங்க, நீங்கள் தலைவராக இருங்க, சரியா? வேணாம் சொல்ல, நீங்களும் வந்து ஆட்சி அமைங்க, யார் வேணான்றவங்கள. அது உண்டான அறிகுறி இல்லையா உங்கள்கிட்ட? வேட்பாளர் எப்படி தேர்ந்தெடுக்கிறீங்க நீங்கள் சொல்லுப்பாங்களா? கரெக்டாக எதிர்கட்சிங்க இல்லை உங்களுக்கு படி அளந்த கட்சிங்க வந்து அவங்க ஜெயிக்கணும். அது தோதான மாதிரி ஒரு ஆளை நிற்க வேண்டியதாங்க, அவங்களை தோக்கடிக்க வேண்டியது. அவங்க மக்கள் தோக்கடி, நீங்கள் தான் தோக்கடிக்கிறீங்க. பணத்துக்காக பிணம் தண்டுற மாதிரி எது வேணாலும் பேசுறது, எது வேணாலும் பேசுறது. தயவு செஞ்சு வாய் எடுக்குங்க. வாய் எடுக்கலாம் பரவாயில்ல, நீங்கள் பேசிடுங்க. தயவு செஞ்சு மனுஷத்தனை பேசுங்க. கொஞ்சம் ஆறு அறிவு ஆறு அறிவு உங்களுக்கு பயன்படுத்துங்க. நீங்கள் எப்படிலாம் வந்து பண்ணால் வந்து உங்களுக்கு பைத்தியம் சொல்லி விட்டுற மாட்டாங்க. வாயளவு சொல்லலாம், பைத்தியம் பேசுது, அவனுக்கு என்னப்பா அவன் பைத்தியம் பேசுவாங்க நீங்கள் சொல்கிற டைலாக் உங்களுக்கு சொல்லுவாங்க ஜனங்க. தவிர சட்டம் அப்படி சொல்லாது, அரசாங்கம் அப்படி சொல்லாது, மக்களும் சொல்ல. தயவு செஞ்சு ஒரு நல்ல தலைவராக மாறுங்க. இல்லை நீங்கள் எதாவது சினிமா டேரக்டராக இருந்தீங்களாமே, அது கூட ஒன்றும் நீங்கள் ஒன்றும் அங்கே சாதிச்சு கிடையாது. அப்படியே போங்க. இல்லை எங்கன்னா ஒரு அமைதியாக போய் ஒரு நல்ல குடும்ப